ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சங்கடகர சதுர்த்தி, சக்தி வாய்ந்த இந்த சூட்சமமான தீபத்தை ஏற்றுங்கள், நவகிரக தோஷத்தை நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தீபம் என்ன, எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்துல ஏத்தணும், இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமையோடு நம்மளுக்கு இணைந்து வருகிறது. பொதுவாகவே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷமான நாட்களும் நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. அதனால ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் நான் ஒவ்வொரு தனித்தனி பதிவாக கொடுத்துட்டு வரேன். இதை நீங்க கண்டிப்பா வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சனிக்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது நவகிரகத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுன்னே நாம சொல்லலாம். அதற்கப்புறமாக உங்க வீடுகள்ல இந்த நவகிரக தோஷத்தை போக்கி நாம எப்படி வழிபாடு விநாயகரை செய்யணும் அப்படின்றதையும் பாத்திரலாம். உங்க வீட்டுல கண்டிப்பா விநாயகர் படமோ விக்கிரகமோ ஏதாவது ஒன்னாவது உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும் விநாயகரை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் மாலையை சாற்றி பூக்கள்ல வந்து எருக்கம்பூ விநாயகருக்கு மிகவுமே பிடித்தமான ஒரு பூ. அதனால எருக்கம் வெள்ளெருக்கம்பூ கிடைத்தால் ரொம்ப விசேஷம். வெள்ளெருக்கம்பூவையும் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நம்ம இன்னொரு விநாயகரையும் நாம ரெடி பண்ண போறோம். அது என்ன விநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவதானிய விநாயகர். இப்போ நிறைய நம்மளுக்கு நவதானிய விநாயகர், வெள்ளெருக்க விநாயகர்கள்லாம் விற்கிறாங்க. நீங்க அதையும் நீங்க வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த முறையிலையும் நீங்க விநாயகரை செய்து வழிபாடு செய்யலாம். நாளைய நாட்கள்ல எப்படி செய்யணும்? ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. நவதானியத்தை அதுல பரப்பிக்கோங்க. இந்த நவதானியம் நீங்க மளிகை கடையில போய் கேட்டீங்கன்னா இப்ப ஹாஃப் கேஜில இருந்து ஒன் கேஜி வரைக்குமே விற்கிறாங்க. நீங்க உங்களுக்கு எது வசதி வாய்ப்பா இருக்கோ அதை வாங்கி வச்சு நீங்க பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்கள். பூஜைக்கு உண்டான தட்டுல நவதானியத்தை பரப்பி அதற்கு மேல ஒரு வெத்தலை வச்சுக்கோங்க. அதற்கு மேல மஞ்சள்ல பிடிச்ச விநாயகரை வச்சுட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. வெள்ளருக்காம்பூ எரு அருகம்புல் சாத்திக்கோங்க. சாத்திட்டு அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமமான தீபத்தையும் நீங்க ஏத்தணும். என்ன தீபம் அப்படின்னா நவதானிய தீபம். ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்து அதுல கொஞ்சமா நவதானியத்தை பரப்பி அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு பஞ்சு திரியோட வெட்டி வேரையும் சேர்த்து நீங்க இதை திரியா திரிச்சு இந்த தீபத்தை நீங்க ஏத்த வேண்டும். ஏத்தி முடிச்சிட்டு அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா விநாயகர்கிட்ட மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எதெல்லாம் எந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தீரணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், தீராத நோய்கள் தீரணும், வறுமைகள் நீங்கணும் அப்படின்னு விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து ஓம் லட்சுமி கணபதியே நமக, ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக, ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல் இது மாதிரி உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அதை வந்து நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லி அவரை நல்லா மனமுருகி விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை முழுமையாக பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமானது இந்த விநாயகர் அகவல். நாளைய தினம் பாராயணம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வேரோடு அறுத்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதே நம்ம சங்கடங்கள் அனைத்தையும் அறுத்து எடுக்கக்கூடிய விநாயகர் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இந்த சங்கடகர சதுர்த்திகள்ல நாம விநாயகரை நினைத்து வழிபாடு செய்யும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விநாயகர் அவளை பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்க பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சித்திரை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான நாட்கள் தான். ஒவ்வொரு விசேஷமான நாட்களுக்கும் நான் ஒவ்வொரு தனித்தனி பதிவா கொடுத்துக்கிட்டு வர்றேன். இந்த மாதிரி நான் ஏன் தரேன் அப்படின்னா, இந்த மாதிரி பூஜைகள் செய்து அந்த திதிகளுக்கு தகுந்த அந்த நேரத்திற்கு உகந்த நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய தேவைகள் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை இந்த முறையில் நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்க ஜாதகத்துல நவக்கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதுவும் நீங்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முழுமுதற் கடவுளான விநாயகரை நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவே நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்யுங்க.
இதற்கு நவதானியம் மட்டுமே நாம வாங்க வேண்டியது. மற்ற அனைத்தும் நம்முடைய வீடுகள்லேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இது ஒரு நூறு ரூபாயிலிருந்தே நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது தான். கொஞ்சம் முயற்சி பண்ணி இந்த நவதானியம் மட்டும் நீங்க வாங்கி வச்சு இந்த வழிபாட்டை நாளைய தினம் மறக்காமல் செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரி, இந்த பூஜையை வந்து நம்ம எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டுல நீங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்க கணவர் இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு நீங்க செய்ய சொல்லுங்கள். விநாயகரனுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பாலாவது கொண்டு நீங்க அபிஷேகம் செய்வது மிக மிக நற்பலனை உங்களுக்கு தரக்கூடியது. அதே மாதிரி வெள்ளை இருக்க விநாயகர் வச்சிருக்கிறீங்க, நவதானிய விநாயகர்கள்லாம் வச்சிருக்கிறீங்கன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சு அவரை வந்து நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.